Idli தோசைகளுக்கெல்லாம் ஏற்றபடி ஒரு சூப்பரான கார சட்னி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். Welcome to Aamina's Samayal. தக்காளி மட்டும் வச்சு அருமையான ஒரு கார சட்னி, ரோட்டு கடையில் கூட கிடைக்காத டேஸ்ட்லேயே வீட்டிலே ரொம்ப டேஸ்டியாக இந்த சட்னியை ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாம் வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடாகுமே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, சவந்ததுமே ஆறு வர வரமிளகாய் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுமே ஏழு பல்லு பூண்டு, பூண்டு பல்ல வதங்கினதுமே இது கூட பத்து சின்ன வெங்காயம், வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு வதங்கினதுமே ஆறு தக்காளி பழம், தக்காளி ஓரளவுக்கு வதங்கும் போது இது கூட பார்த்திங்கன்னா கால் பிடி கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி சேர்த்திருக்கோம். இது வதக்கி விட்டுருவோம். புதினா பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆறட்டும். இதுவே மிக்சி ஜாரில் சேர்த்திட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு புளி இதில் சேர்த்திக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு சால்ட்டு, தண்ணி சேர்த்தாம இதை அரைச்சி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடானதுமே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அஞ்சாறு கருவேப்பிலைகளை பிச்சு போட்டுக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலைலாம் எண்ணெய் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் இந்த தாளிப்பு சேர்த்துக்கலாம். புதினாலாம் சேர்த்துருக்காங்காட்டி பார்த்திங்கன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு தக்காளி சட்னி பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா தோசைக்கெலாம் சைடு வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.